சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது சிவ சிவ அன்பே சிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் இலக்கியன் ஐயா அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். அக்குபஞ்சர் பகுதியார் ஐயா ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். உங்கள் அனைவரையும் இன்றைய acupuncture வகுப்பிற்கு வருக வருகவென அன்புடன் வரவேற்கிறோம். சென்ற வகுப்புகள்ல நம்ம கையில இருக்கக்கூடிய 60 கட்டளை புள்ளிகள் சார்ந்து பார்த்திருந்தோம். அதாவது நம்முடைய கையில 30 புள்ளிகள், மொத்தமா 60 கட்டளை புள்ளிகள் அமைந்திருக்கின்றன. அதுல 30 புள்ளிகள் நம்முடைய கைகளில் அமைந்திருக்கிறது. இந்த கையில் இருக்கக்கூடிய 30 புள்ளிகள், அதாவது நுரையீரல் சார்ந்த 5 புள்ளிகள், பெருங்குடல் சார்ந்த 5 புள்ளிகள், இதய மேலுறை சார்ந்த 5 புள்ளிகள், மூவெப்ப மண்டலம் சார்ந்த 5 புள்ளிகள், இதயம் சார்ந்த 5 புள்ளிகள், சிறுகுடல் சார்ந்த 5 புள்ளிகள். ஆக 30 புள்ளிகளை சென்ற வகுப்புல நம்ம பார்த்திருந்தோம். இன்றைய வகுப்புல நம்முடைய கால் பகுதியில் இருக்கக்கூடிய 30 புள்ளிகளை பற்றி காணவிருக்கிறோம். சென்ற வகுப்புல கையில் இருக்கக்கூடிய 30 புள்ளிகளை பார்த்தோம். இன்றைய வகுப்புல காலில் அமைந்திருக்கக்கூடிய புள்ளியை பற்றி காணவிருக்கிறோம். நம்ம முதல்ல எந்த மூலகத்தை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா நில மூலகம் சார்ந்து காணவிருக்கிறோம். நில மூலகம் சார்ந்த இன் உறுப்பு மண்ணீரல். நில மூலகம் சார்ந்த இன் உறுப்பு மண்ணீரல். நில மூலகம் சார்ந்த யாங் உறுப்பு இரைப்பை. மண்ணீரலுக்கு ஆங்கிலத்துல ஸ்டொமக் என்று பெயர், இரைப்பைக்கு ஆங்கிலத்துல மன்னிக்கணும், மண்ணீரலுக்கு ஆங்கிலத்துல ஸ்பிளீன் என்று பெயர், இரைப்பைக்கு ஆங்கிலத்துல ஸ்டொமக் என்று பெயர். இந்த மண்ணீரல் இரைப்பை ஆகிய சக்தி ஓட்ட பாதைகளில் அமைந்திருக்கக்கூடிய பஞ்சபூத புள்ளியை பற்றி நம்ம பார்க்க போறோம். தொடக்கத்துல மண்ணீரலை பற்றி மட்டும் நம்ம பார்க்கலாம்.
மண்ணீரல் சக்தி ஓட்ட பாதை. மண்ணீரலை ஆங்கிலத்துல ஸ்பிளீன் என்று அழைப்பார்கள். இந்த ஸ்பிளீனை அக்குபங்சர்ல சுருக்கி SP என்று அழைக்கலாம். இந்த ஸ்பிளீன் சம்பந்தப்பட்ட அக்குபஞ்சர் புள்ளிகள் மொத்தமா 21 புள்ளிகள் நம்முடைய உடலில் இருக்கின்றன. இதுல 5 பஞ்சபூத புள்ளிகளை பற்றி மட்டும் நம்ம இன்றைய வகுப்புல தெரிஞ்சுக்க போறோம். மண்ணீரல் சார்ந்த முதல் புள்ளி SP1. மண்ணீரல் சார்ந்த முதல் புள்ளி SP1. இந்த புள்ளி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய கால் கட்டை விரலின் நகக்கண் பகுதி, நம்முடைய கால் கட்டை விரலின் உட்புற நகக்கண் பகுதியில் இந்த SP1 என்கிற புள்ளி அமைந்திருக்கிறது. இந்த புள்ளி நில மூலகத்தை மர மூலகத்தோடு இணைக்கக்கூடிய புள்ளி. இந்த புள்ளி நில மூலகத்தை மர மூலகத்தோடு இணைக்கக்கூடிய புள்ளி. நம்முடைய உடல்ல நிலம் மற்றும் மரம் சார்ந்த தொந்தரவுகள் ஏற்படுகிறது அப்படின்னா இந்த SP1 என்கிற புள்ளிக்கு நம்ம சிகிச்சை கொடுக்கலாம். நிலம் மற்றும் மரம் சார்ந்த தொந்தரவுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு பார்க்கணும் அப்படின்னா வயிற்றுல ஏற்படக்கூடிய புண். பொதுவா வயிறு இரைப்பை அப்படிங்கிறது நிலம் சம்பந்தப்பட்டது. அப்போ நிலம் இங்க வந்துருச்சு. எரிச்சல், வயிற்றுல புண் ஏற்படுது அப்படின்னாலே எரிச்சல் ஏற்படும். அப்ப எரிச்சல் ஏற்படுகிறது அப்படின்னா அது மரம் சார்ந்தது. நிலத்தையும் மரத்தையும் இணைக்கக்கூடிய புள்ளியான SP1 என்கிற புள்ளிக்கு இந்த இடத்துல நம்ம சிகிச்சை கொடுக்கலாம். அடுத்தபடியா SP2 என்கிற புள்ளி. இந்த SP2 என்கிற புள்ளி நில மூலகத்தை நெருப்பு மூலகத்தோடு இணைக்கக்கூடிய புள்ளி. SP2 என்கிற புள்ளி நில மூலகத்தை நெருப்பு மூலகத்தோடு இணைக்கக்கூடிய புள்ளி. இந்த SP2 அப்படிங்கிற புள்ளி எங்கு அமைந்திருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது இந்த படத்துல பார்த்தோம் அப்படின்னா தெரியும். நம்முடைய கால் கட்டை விரல் இருக்கு. அந்த கட்டை விரலுடைய அடி ரேகைக்கு பக்கவாட்டுல கருப்பு நிறத்தோலும் வெள்ளை நிறத்தோலும் இணையக்கூடிய பகுதியில் அமைந்திருக்கிறது. இங்க பார்த்தோம்னா அந்த சிவப்பு நிற பொட்டு வச்சு காமிச்சிருப்போம். இந்த சிவப்பு நிற புள்ளி வச்சு SP2 அப்படின்னு காட்டியிருப்போம். இந்த புள்ளி தான் SP2 அப்படிங்கிற புள்ளி. இந்த புள்ளி நில மூலகத்தை நெருப்பு மூலகத்தோடு இணைக்கக்கூடிய புள்ளி. நிலம் மற்றும் நெருப்பு சார்ந்த தொந்தரவுகள் நமக்கு ஏற்படுது அப்படின்னா இந்த SP2 அப்படிங்கிற புள்ளிக்கு சிகிச்சை கொடுக்கலாம். இதற்கு ஒரு உதாரணம் பார்க்கணும் அப்படின்னா ரத்த வாந்தி வருது, வாந்தியில ரத்தம் வருது அப்படின்னா ரத்தம் என்பது சிவப்பு நிறத்துல இருக்கு, நெருப்பு சம்பந்தப்பட்டது. இரைப்பை வயிற்று பகுதியிலிருந்து தான் வருது. அப்போ இரைப்பை அப்படிங்கிறது நிலம் சம்பந்தப்பட்டது. நிலத்தையும் நெருப்பையும் இணைக்கக்கூடிய புள்ளியான இந்த SP2 அப்படிங்கிற புள்ளிக்கு இந்த இடத்துல நாம சிகிச்சை கொடுக்கலாம். மூன்றாவதாக நாம் பார்க்கக்கூடிய புள்ளி SP3. இந்த SP3 என்கிற புள்ளி எங்கு அமைந்திருக்கிறது, இது எந்த இரண்டு மூலகத்தை இணைக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது SP3 என்கிற புள்ளி நிலத்தை நிலத்தோடு இணைக்கக்கூடிய சொந்த புள்ளி. SP3 என்கிற புள்ளி நிலத்தை நிலத்தோடவே இணைக்குது, சொந்த புள்ளி. இந்த SP3 அப்படிங்கிற புள்ளியை எதற்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது நில மூலகம் சார்ந்த சொந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதற்கு இந்த புள்ளியை பயன்படுத்தலாம். உதாரணமாக வாந்தி மஞ்சள் நிறத்துல வருது, பித்த வாந்தின்னு சொல்லுவாங்க, மஞ்சள் நிறத்துல வருது அப்படின்னா வாந்தி வரக்கூடிய பகுதி இரைப்பை, நிலமூலகம் வந்துருச்சு. மஞ்சள் நிறம் என்பது நில மூலகம் சார்ந்த நிறம். அப்போ நிலம் பிளஸ் நிலம் SP3 என்கிற புள்ளிக்கு இந்த இடத்துல நாம சிகிச்சை கொடுக்கலாம். ஆக இதுவரைக்கும் மூன்று புள்ளிகளை பார்த்திருக்கிறோம். முதல் புள்ளி SP1, இரண்டாவது புள்ளி SP2, மூன்றாவது புள்ளி SP3, நான்காவது புள்ளி SP5. இந்த SP5 என்கிற புள்ளி நில மூலகத்தை காற்று மூலகத்தோடு இணைக்கக்கூடிய புள்ளி. SP5 என்கிற புள்ளி நில மூலகத்தை காற்று மூலகத்தோடு இணைக்கக்கூடிய புள்ளி. இந்த புள்ளி எங்கு அமைந்திருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய கால் கட்டை விரல் பக்கமா இருக்கக்கூடிய மணிக்கட்டு எலும்பு, மணிக்கட்டு எலும்பு இங்க இருக்கு. கால் கட்டை விரல் பக்கமா, மன்னிக்கணும், கால் கட்டை விரல் பக்கமா இருக்கக்கூடிய கணுக்கால் எலும்பு, கணுக்கால் எலும்பு இங்க இருக்கு. அந்த கணுக்கால் எலும்புக்கு முன்புறமாக இருக்கக்கூடிய புள்ளி தான் SP5. கணுக்கால் மூட்டுக்கு முன்புறமாக இருக்கக்கூடிய பள்ளத்திலே அமைந்திருக்கக்கூடிய புள்ளி SP5 இங்க படத்துல காட்டி இருக்கிறோம். இந்த SP5 என்கிற புள்ளி நில மூலகத்தை காற்று மூலகத்தோடு இணைக்கக்கூடிய புள்ளி. SP5 என்கிற புள்ளி நில மூலகத்தை காற்று மூலகத்தோடு இணைக்கக்கூடிய புள்ளி. இந்த புள்ளியை எதற்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கும்போது நம்முடைய வயிற்றில் ஏற்படக்கூடிய விட்டு விட்டு ஏற்படக்கூடிய வலி, தொடர்ந்து இல்லாம விட்டு விட்டு சுருக்கு சுருக்குன்னு வலிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அது மாதிரியான சூழ்நிலையில அந்த SP5 என்கிற புள்ளிக்கு சிகிச்சை கொடுக்கலாம். பொதுவா இரைப்பை என்பது நிலம் சார்ந்தது. விட்டு விட்டு ஏற்படக்கூடிய வலி அல்லது இடம் விட்டு இடம் நகரக்கூடிய வலிகள் அனைத்துமே காற்று மூலகம் சார்ந்தது. அப்போ நிலத்தையும் காற்றையும் இணைக்கக்கூடிய புள்ளியான SP5 என்கிற புள்ளிக்கு இந்த இடத்துல நாம சிகிச்சை கொடுக்கலாம்.
அடுத்தபடியாக SP9 என்கிற புள்ளி. இந்த SP9 என்கிற புள்ளி எந்த இரண்டு மூலகத்தை இணைக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது நில மூலகத்தையும் நீர் மூலகத்தையும் இணைக்கக்கூடிய புள்ளி SP9 என்கிற புள்ளி. இந்த புள்ளி எங்கு அமைந்திருக்கிறது அப்படின்னா நம்முடைய காலுடைய முழங்கால் மூட்டு இருக்கிறது. அந்த முழங்கால் மூட்டுக்கு பக்கவாட்டில் இப்படி தள்ளி வரும்போது உட்புறமா கட்டை விரல் பக்கமா உள்ள இருந்து தள்ளி வரும்போது டிபியா எலும்புன்னு சொல்லுவோம். அந்த டிபியா எலும்பினுடைய கழுத்து பகுதி இங்க படத்துல காட்டியிருக்கிறோம். இந்த பகுதியில SP9 என்கிற புள்ளி அமைந்திருக்கிறது. இந்த SP9 என்கிற புள்ளி நில மூலகத்தை நீர் மூலகத்தோடு இணைக்கக்கூடிய புள்ளி. இந்த புள்ளியை எதற்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா இடுப்பில் ஏற்படக்கூடிய கடுமையான வலி. பொதுவா இடுப்பு அப்படிங்கிறது நிலம் சார்ந்தது, கடுமையான வலி என்பது நீர் சார்ந்தது. இடுப்பில் ஏற்படக்கூடிய கடுமையான வலிக்கு இந்த SP9 என்கிற புள்ளிக்கு சிகிச்சை கொடுக்கலாம். இந்த புள்ளிகளை மீண்டும் ஒரு முறை திருப்புதல் செய்வோம். மண்ணீரல் சார்ந்த 5 புள்ளிகளை பார்த்திருக்கிறோம். முதல் புள்ளி SP1 நிலம் பிளஸ் மரம். இரண்டாவது புள்ளி SP2 நிலம் பிளஸ் நெருப்பு. மூன்றாவது புள்ளி SP3 நிலம் பிளஸ் நிலம். நான்காவது புள்ளி SP5 நிலம் பிளஸ் காற்று. ஐந்தாவது புள்ளி SP9 நிலம் பிளஸ் நீர். அடுத்தபடியா இரைப்பை சக்தி ஓட்ட பாதை. இரைப்பை சக்தி ஓட்ட பாதை. இந்த இரைப்பை சக்தி ஓட்ட பாதைக்கு ஆங்கிலத்துல, இரைப்பைக்கு ஆங்கிலத்துல ஸ்டொமக் என்று பெயர். இதனை அக்குபங்சர்ல சுருக்கி ST என்று அழைக்கலாம். இப்போ இதுல இருக்கக்கூடிய 5 பஞ்சபூத புள்ளிகளை பார்க்கலாம். நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய புள்ளி ST45. முதலில் நாம் பார்க்கக்கூடிய புள்ளி ST45. இந்த புள்ளி நில மூலகத்தை காற்று மூலகத்தோடு இணைக்கக்கூடிய புள்ளி. இந்த புள்ளி எங்கு அமைந்திருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய காலின் இரண்டாவது விரல் நகக்கண்ணிலே அமைந்திருக்கிறது. நம்முடைய காலின் இரண்டாவது விரலின் வெளிப்புற நகக்கண்ணில் இந்த ST45 என்கிற புள்ளி அமைந்திருக்கிறது. இந்த புள்ளி நில மூலகத்தை காற்று மூலகத்தோடு இணைக்கக்கூடிய புள்ளி. நிலம் மற்றும் காற்று சார்ந்த பாதிப்பு நமக்கு ஏற்படுகிறது அப்படின்னா இந்த புள்ளிகளுக்கு சிகிச்சை கொடுக்கலாம். பொதுவா விலா எலும்புல ஏற்படக்கூடிய விட்டு விட்டு ஏற்படக்கூடிய வலி. விலா எலும்பு அப்படின்னா நம்முடைய நெஞ்சினுடைய பக்கவாட்டு பகுதியில அக்கல் பகுதிக்கு கீழே விட்டு விட்டு வலி ஏற்படுது அப்படின்னா அந்த ST45க்கு சிகிச்சை கொடுக்கும்போது நல்லாவே கேட்கும். அதே மாதிரி கண் பார்வை கோளாறுகள் இருக்கிறது அப்படின்னா அந்த ST45க்கு சிகிச்சை கொடுக்கும்போது அந்த தொந்தரவுமே நல்லா கேட்கும். ஆக இந்த ST45 என்கிற புள்ளி நில மூலகத்தை காற்று மூலகத்தோடு இணைக்கக்கூடிய புள்ளி. அடுத்தபடியா ST44. ST44 என்கிற புள்ளி நில மூலகத்தை நீர் மூலகத்தோடு இணைக்கக்கூடிய புள்ளி. இந்த புள்ளி எங்கு அமைந்திருக்கிறது அப்படின்னா நம்முடைய காலின் இரண்டாவது விரலும் மூன்றாவது விரலும் இணையக்கூடிய பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய புள்ளி ST44. இந்த புள்ளியை நம்ம எதற்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா நம்ம தொடக்கத்திலே சொல்லியிருந்தோம், இந்த ST44 என்கிற புள்ளி நில மூலகத்தை நீர் மூலகத்தோடு இணைக்கக்கூடிய புள்ளி. அப்போ நிலம் மற்றும் நீர் சார்ந்த தொந்தரவுகள் ஏற்படுகிறது அப்படின்னா இந்த புள்ளிக்கு நாம சிகிச்சை கொடுக்கலாம். அப்போ உதாரணமா ஒரு நபருக்கு முழங்கால் வலி லேசா இருக்கு, லேசான முழங்கால் வலி இருக்கிறது அப்படின்னா இந்த ST44 என்கிற புள்ளிக்கு சிகிச்சை கொடுக்கலாம். பொதுவா முழங்கால் அப்படிங்கிறது நீர் சம்பந்தப்பட்டது, லேசான வலி அப்படிங்கிறது நிலம் சம்பந்தப்பட்டது. நிலமும் நீரும் இணையக்கூடிய புள்ளியான இந்த ST44 என்கிற புள்ளிக்கு இந்த இடத்துல நம்ம சிகிச்சை கொடுக்கலாம். அடுத்தபடியா ST43. இந்த ST43 அப்படிங்கிற புள்ளி நில மூலகத்தை மர மூலகத்தோடு இணைக்கக்கூடிய புள்ளி. ST44 என்கிற புள்ளி நில மூலகத்தை மர மூலகத்தோடு இணைக்கக்கூடிய புள்ளி. இந்த புள்ளி எங்கு அமைந்திருக்கிறது அப்படின்னா சரியாக நம்முடைய காலின் இரண்டாவது விரலும் மூன்றாவது விரலும் இணையக்கூடிய பகுதியில ST44 இருக்குன்னு சொல்லிட்டு முன்னாடி புள்ளி பார்த்திருந்தோம். அதற்கு கொஞ்சம் பின்புறமாக இந்த ST43 என்கிற புள்ளி அமைந்திருக்கிறது. இந்த ST43 அப்படிங்கிற புள்ளி நில மூலகத்தையும் மர மூலகத்தையும் இணைக்கக்கூடிய புள்ளி. இந்த புள்ளியை நம்ம எதற்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கும்போது நம்முடைய உடல்ல ஏற்படக்கூடிய உடல் அசதி, லேசான உடல் அசதி ஏற்படுகிறது அப்படின்னா அதை ST43க்கு பயன்படுத்தலாம். அடுத்தபடியா ST41. இந்த புள்ளி எங்கு அமைந்திருக்கிறது அப்படின்னா நம்முடைய கால் பகுதியில சரியா பாத்தீங்கன்னா இங்க புள்ளி வச்சு காட்டியிருக்கோம் இந்த படத்துல. நம்முடைய கால் பகுதியில இரண்டு கணுக்கால் மூட்டுகளுக்கும் மத்தியில் அமைந்திருக்கிறது, நேரா நடுவுல அமைந்திருக்கிறது இந்த புள்ளி. இந்த புள்ளி எந்த இரண்டு மூலகங்களை இணைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கும்போது நில மூலகத்தையும் நெருப்பு மூலகத்தையும் இணைக்கிறது. நிலம் பிளஸ் நெருப்பு. இந்த புள்ளிய நம்ம எதற்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கும்போது வயிற்றுல ஏற்படக்கூடிய அல்லது இடுப்பில் ஏற்படக்கூடிய விண்ணென தெறிக்கும் வலி, விண்ணு விண்ணுன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விண்ணென தெறிக்கும் வலி வயிற்றிலோ இடுப்பிலோ ஏற்படுகிறது அப்படின்னா இந்த ST41 என்கிற புள்ளிக்கு சிகிச்சை கொடுக்கலாம். அடுத்தபடியா ST36 இந்த புள்ளி எங்கு அமைந்திருக்கிறது அப்படின்னா நம்முடைய காலினுடைய முழங்கால் மூட்டு இருக்கிறது, அதற்கு கொஞ்சம் கீழே வந்து வெளிப்புறமா வந்தா ST36 என்கிற புள்ளி அமைந்திருக்கிறது. இந்த புள்ளி நிலமூலகத்தை நிலமூலகத்தோடு இணைக்கக்கூடிய சொந்த புள்ளி. நிலமூலகத்தை நிலமூலகத்தோடு இணைக்கக்கூடிய சொந்த புள்ளி. இந்த புள்ளிய நம்ம எதற்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது பார்க்கும்போது நிலமூலகம் சார்ந்த சொந்த தொந்தரவுகளுக்கு பயன்படுத்தலாம். உதாரணமா உதடு வறண்டு போகுது அப்படின்னா உதடு என்பது பொதுவா நிலம் சார்ந்தது, வறண்டு போதல் அப்படின்னும் போது சொந்த புள்ளிக்கு சிகிச்சை கொடுக்கலாம். அல்லது நிலத்தை நீரோடு இணைக்கக்கூடிய புள்ளியான ST44 என்கிற புள்ளிக்கும் சிகிச்சை கொடுக்கலாம். இந்த இரண்டு புள்ளிகளில் எதற்கு வேண்டுமானாலும் சிகிச்சை கொடுக்கலாம். மொத்தமா 5 புள்ளிகள் இரைப்பை சார்ந்து பார்த்திருக்கிறோம். இந்த புள்ளிகளை மீண்டும் ஒரு முறை திருப்புதல் செய்யலாம். ST45 நிலம் பிளஸ் காற்று. ST44 நிலம் பிளஸ் நீர். ST43 நிலம் பிளஸ் மரம். ST41 நிலம் பிளஸ் நெருப்பு. ST36 நிலம் பிளஸ் நிலம். நிலமூலகம் சார்ந்து இரண்டு உறுப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அந்த இரண்டு உறுப்புகளில் இருக்கக்கூடிய பஞ்சபூத புள்ளிகளை பார்த்திருக்கிறோம். அடுத்தபடியாக மர மூலகம் சார்ந்து பார்க்க போறோம். மரம் என்கிற பஞ்சபூதம் சார்ந்து, அதாவது ஆகாய பஞ்சபூதம் சார்ந்து நம்ம தெரிந்து கொள்ள போறோம்.
இந்த மரமூலகம் சார்ந்து இரண்டு உறுப்புகள் இருக்கின்றன. ஒரு உறுப்புக்கு பெயர் கல்லீரல், லிவர் என்ற ஆங்கிலத்தில் அழைப்பார்கள். இன்னொரு உறுப்புக்கு பெயர் பித்தப்பை, கேல் பிளேடர் என்று அழைப்பார்கள். அதாவது மரமூலகம் சார்ந்து இரண்டு உறுப்புகள் அமைந்திருக்கின்றன. இந்த இரண்டு உறுப்புகளுக்கு பெயர் கல்லீரல், பித்தப்பை. மரமூலகம் சார்ந்த இன்னுறுப்பு கல்லீரல், லிவர். மரமூலகம் சார்ந்த யாங்குறுப்பு பித்தப்பை, கேல் பிளேடர். இப்போ கல்லீரல் சார்ந்த புள்ளிகளை நாம் தெரிந்து கொள்ள போறோம். முதல்ல கல்லீரல் சார்ந்த நாம் பார்க்க போகிற முதல் புள்ளி, கல்லீரலை ஆங்கிலத்துல லிவர் என்று அழைப்போம். இதனை சுருக்கி LIV அல்லது LVன்னு சொல்லலாம் அக்குபஞ்சர்ல. முதல் புள்ளி LV1. கல்லீரல் சார்ந்து இருக்கக்கூடிய முதல் புள்ளி LV1. இந்த புள்ளி மர மூலகத்தை மர மூலகத்தோடு இணைக்கக்கூடிய புள்ளி. இந்த புள்ளி மர மூலகத்தை மர மூலகத்தோடு இணைக்கக்கூடிய புள்ளி. இது எங்கு அமைந்திருக்கிறது அப்படின்னா நம்முடைய கால் கட்டை விரலின் இரண்டாவது விரல் பக்கம் பார்த்தபடி இருக்கக்கூடிய நகைக்கண்ணில் இருக்கு. ஏற்கனவே SP1 பார்த்தோம், அது உட்புறமா இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய நகைக்கண்ணில் இருக்கு. இந்த புள்ளி பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய கால் கட்டை விரலின் இரண்டாவது விரல் பக்கம் பார்த்தபடி இருக்கக்கூடிய நகைக்கண்ணில் அமைந்திருக்கிறது. இந்த புள்ளி மரமூலகத்தை மரமூலகத்தோட இணைக்கக்கூடிய புள்ளி. அடுத்தபடியா LIV2. இந்த LIV2 என்கிற புள்ளி எந்த இரண்டு மூலகங்களை இணைக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது மர மூலகத்தை நெருப்பு மூலகத்தோடு இணைக்கிறது இந்த LIV2 என்கிற புள்ளி. நம்முடைய கால் கட்டை விரலும் இரண்டாவது விரலும் இணையக்கூடிய பகுதியில் இந்த LIV2 என்கிற புள்ளி அமைந்திருக்கிறது. அதற்கு முன்பாக இந்த LIV1க்கு பலன் பார்க்காம விட்டுட்டோம். LIV1 பலன் என்ன அப்படின்னா, நம்ம தொடக்கத்திலே சொல்லியிருந்தோம், மரமூலகத்தையும் மரமூலகத்தையும் இணைக்கிறது. மரமூலகத்தையும் மரமூலகத்தையும் இணைக்கிறது அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கும்போது, கண் சம்பந்தப்பட்ட தொந்தரவு, கிட்ட பார்வை தூர பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு அப்படின்னா இந்த LIV1 என்கிற புள்ளிக்கு சிகிச்சை கொடுக்கும்போது அது சிறப்பா கேட்கும். அடுத்தபடியா LIV2. இந்த LIV2 அப்படிங்கிற புள்ளி மரமூலகத்தை நெருப்பு மூலகத்தோடு இணைக்கிறது. நம்முடைய கால் கட்டை விரலும் இரண்டாவது விரலும் இணையக்கூடிய பகுதியில இந்த LIV2 என்கிற புள்ளி அமைந்திருக்கிறது.
இந்த புள்ளியை நம்ம எதற்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா கண்ணு சிவந்து போகும். கண்ணு சிவந்து போகுது அப்படின்னா இந்த புள்ளியை பயன்படுத்தலாம். பொதுவா கண் என்பது மர மூலகம் சார்ந்த உறுப்பு, சிவந்து போதல் என்பது நெருப்பு மூலகம் சார்ந்த நிறம். அப்போ கண் சிவந்து போகுது அப்படின்னா மர மூலகமும் நெருப்பு மூலகமும் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று பொருள். அதற்கு இந்த LIV2 என்கிற புள்ளிக்கு நாம சிகிச்சை கொடுக்கலாம். அடுத்தபடியா லிவர் 3 என்கிற புள்ளி. ஏற்கனவே நம்ம லிவர் 2 என்கிற புள்ளியை பார்த்திருந்தோம். இந்த லிவர் 2 அப்படிங்கிற புள்ளியிலிருந்து ஒன்றரை சுன், ஒன்றரை சுன் அப்படின்னா நம்மளுடைய ஆட்காட்டி விரல், நடு விரல், இந்த இரண்டு விரல்களையும் சேர்த்து வைத்தால் அந்த அகலம் எவ்வளவு வருதோ, நீளம் கிடையாது அகலம், அகலம் எவ்வளவு வருதோ அந்த அகலத்தில் அமைந்திருக்கக்கூடியது LIV3. அந்த அகலத்துக்கு ஒன்றரை சுன் அப்படின்னு பேரு. LV2விலிருந்து LV3க்கு ஒன்றரை சுன் இடைவெளி இருக்கிறது. இந்த LV3 என்கிற புள்ளி மர மூலகத்தை நில மூலகத்தோடு இணைக்கக்கூடிய புள்ளி. இந்த புள்ளியை நம்ம எதற்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா மஞ்சள் காமாலைக்கு இந்த புள்ளியை பயன்படுத்தலாம். மஞ்சள் காமாலைக்கு இந்த புள்ளி ஒரு சிறந்த பயனை தரக்கூடிய புள்ளியாக அமையும். மஞ்சள் காமாலை அப்படின்னு வரும்போது நம்முடைய கண் வந்து மஞ்சள் நிறத்துல மாறும். நம்ம தொடக்கத்திலே சொல்லியிருந்தோம், பொதுவா கண் என்பது மரமூலகம் சார்ந்தது, மஞ்சள் நிறம் என்பது நிலமூலகம் சார்ந்தது. அப்போ மஞ்சள் காமாலை ஏற்படுகிறது அப்படின்னா மரமும் நிலமும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. LIV3 என்கிற புள்ளிக்கு இந்த இடத்துல நம்ம சிகிச்சை கொடுக்கணும். அடுத்தபடியா LV4. இந்த LV4 என்கிற புள்ளி மர மூலகத்தை காற்று மூலகத்தோடு இணைக்கக்கூடிய புள்ளி. மர மூலகத்தை காற்று மூலகத்தோடு இணைக்கக்கூடிய புள்ளி. இந்த புள்ளி எங்கு அமைந்திருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய கால் கட்டை விரல் பக்கமா இருக்கக்கூடிய கணுக்கால் மூட்டுக்கு முன்புறமாக அமைந்திருக்கிறது. நம்ம தொடக்கத்துல பார்த்தோம் SP5 அப்படிங்கிற புள்ளியும் இங்கதான் இருக்குன்னு பார்த்திருந்தோம். இதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா SP5 அப்படிங்கிற புள்ளி கணுக்கால் மூட்டுக்கு முன்புறமா இருக்கக்கூடிய பள்ளத்திலே அமைந்திருக்கிறது. அந்த பள்ளத்துக்கு மேல LIV4 அப்படிங்கிற புள்ளி அமைந்திருக்கிறது. அப்போ இந்த LIV4 என்கிற புள்ளி மர மூலகத்தை காற்று மூலகத்தோடு இணைக்கக்கூடிய புள்ளி. இந்த புள்ளியை நம்ம எதற்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கும்போது மரம் மற்றும் காற்று சார்ந்த பிரச்சனை ஏற்படுகிறது அப்படின்னா அதற்கு இந்த புள்ளியை பயன்படுத்தலாம். விட்டு விட்டு ஏற்படக்கூடிய தலைவலி, விட்டு விட்டு ஏற்படக்கூடிய தலைவலிக்கு இந்த LIV4 என்கிற புள்ளிக்கு சிகிச்சை கொடுக்கலாம்.
அடுத்தபடியா LV8. இந்த LV8 என்கிற புள்ளி மர மூலகத்தை நீர் மூலகத்தோடு இணைக்கக்கூடிய புள்ளி. மர மூலகத்தை நீர் மூலகத்தோடு இணைக்கக்கூடிய புள்ளி LV8 என்கிற புள்ளி. இந்த புள்ளி எங்கு அமைந்திருக்கிறது அப்படின்னா, நம்முடைய முழங்காலை நம்ம மடக்கிறோம். மடக்கும் போது அந்த முழங்கால் மடக்கக்கூடிய பள்ளத்திலே அமைந்திருக்கக்கூடிய, அந்த மடிப்பு ரேகை தொடக்கத்திலே அமைந்திருக்கக்கூடிய புள்ளி LIV8 என்கிற புள்ளி. இந்த புள்ளி மரமூலகத்தை நீர் மூலகத்தோடு இணைக்கக்கூடிய புள்ளி. நம்ம தொடக்கத்துல பார்த்திருந்தோம் LIV4 அப்படிங்கிற புள்ளியை விட்டு விட்டு ஏற்படக்கூடிய தலைவலிக்கு பயன்படுத்தலாம்னு பார்த்திருந்தோம். அதே மாதிரி இந்த LV8 என்கிற புள்ளி கடுமையான தலைவலிக்கு பயன்படுத்த வேண்டிய புள்ளி. கடுமையா தலைவலி ஏற்படுது அப்படின்னா இந்த LV8 என்கிற புள்ளிக்கு நாம சிகிச்சை கொடுக்கணும். ஆக இதோடு மொத்தமா 15 புள்ளிகள் பார்த்திருக்கிறோம். இதுவரைக்கும் மொத்தமா 15 புள்ளிகளை பார்த்திருக்கிறோம். முதல்ல நில மூலகம் சார்ந்த இன் உறுப்பான மண்ணீரல் சார்ந்த 5 புள்ளிகளை பார்த்திருந்தோம். அடுத்தபடியாக நில மூலகம் சார்ந்த யாங் உறுப்பான இரைப்பை சார்ந்த 5 புள்ளிகளை பார்த்தோம். அடுத்தபடியா மரமூலகம் சார்ந்த இன் உறுப்பான கல்லீரல் சார்ந்த 5 புள்ளிகளை பார்த்திருந்தோம். ஆக மொத்தம் 15 புள்ளிகள் பார்த்திருக்கிறோம். இந்த புள்ளிகள் நினைவு வச்சுக்கிறது சிரமமா இருக்கு அப்படின்னு தோன்றலாம். இந்த புள்ளிகள் பயிற்சியின் அடிப்படையில் நமக்கு பரீட்சைப்படக்கூடியது. நம்ம எந்த அளவுக்கு அதிகமா சிகிச்சை கொடுத்து பழகுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு இது எளிமையா மாறும். அதனால அதிகப்படியான பயிற்சி இதுக்கு தேவை. இதற்கான பலன், ஒவ்வொரு புள்ளிக்குமான பலனை எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னா, இதுவுமே தொடர்ந்து அந்த 10 கோட்பாட்டை நாம் தெளிவாக புரிந்து கொள்வதுதான் இதுக்கு வழி. எந்த அளவுக்கு அந்த 10 கோட்பாட்டை நம்ம முழுமையா நிறைவா தெளிவா புரிஞ்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு இது நமக்கு ஒரு பயன் தரக்கூடிய ஒன்றாக அமையும். அதனால முடிந்த அளவுக்கு அந்த 10 கோட்பாட்டை நம்ம நினைவுல வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த விடயங்கள் நமக்கு எளிமையா இருக்கும். ஆக இதுதான் இன்றைய வகுப்புக்கான பாடம். இது சார்ந்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா இப்ப கேட்கலாம்.
சரிங்க ஐயா, ரொம்ப அருமையா இருந்தது. சங்கீதா.
தெளிவாக இருக்குங்க ஐயா, தெளிவாக இருக்கு. நெக்ஸ்ட் இதுக்கு போகலாங்க ஐயா. நல்லா இருந்தது. எல்லா பாயிண்ட்ஸும் எழுதி வச்சிருக்கோம். மிக்க நன்றி. நிறைய பாயிண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்கீங்க. நில மூலகம் சார்ந்து, மண் மூலகம் சார்ந்து. எந்த கேள்வியும் இல்லைங்க ஐயா. கண்டினியூ பண்றீங்களா? நன்றி, நன்றிங்க ஐயா.
கிஷோர் இருக்கீங்களா?
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
இல்ல ஐயா, நான் வந்து இடையில தான் வந்தேன். நமக்கு இது பேசிக்ஸ் தெரியாது. எந்தெந்த, அதாவது அக்கு ப்ரெஷர் பழகியிருக்கேன் வீட்டுல. அப்பப்ப அந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் வந்து யூடியூப்ல இந்தந்த துயரர் சொல்லும் பொழுது, வீட்டுல இருக்கவங்களே சொல்லும் பொழுது அதுக்கு நான் மசாஜ் பண்ணியிருக்கேன். Clock wise, anti clock wise ஒரு 30 செகண்ட் 60 செகண்ட் அது மாதிரி சொன்ன வரைக்கும் புரிஞ்சுது ஐயா. நன்றி ஐயா. நமக்கு பேசிக்ஸ் தெரியாது.
சரிங்க ஐயா, சரிங்க, நல்லதுங்க ஐயா. நீங்க தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்க ஐயா. நம்ம காணொலிகள் யூடியூப்லயே இருக்கு. ஏற்கனவே நம்ம அக்குபஞ்சர் சார்ந்து பேசிய காணொலிகள் இருக்கு. நீங்க தொடக்கத்துல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும் ஐயா.
நன்றி ஐயா, நன்றி.
நன்றி.
நன்றிங்க ஐயா, முடிச்சுக்கலாம். நன்றி.
நல்லதுங்க ஐயா, நன்றி.